நம்மளுடைய குழந்தைங்க ஈவினிங் டைம்ல ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எனக்கு கண்டிப்பா இப்பயே வேணும், அதுவும் பேக்கரியில வாங்கி கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம கைப்பட உடனடியாக ஒரு தேங்காய் பன் தோசை வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப திருப்தியா சாப்பிடுவாங்க. இந்த தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கப்பு ரவை எடுத்து நல்லா பொடியாக்கி எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கப்பு தயிர், ஒரு கப் அரிசி மாவு, சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு சிறிதளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாவு ஒரு பவுல்ல சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அடுத்ததா இது ஸ்டஃபிங்காக ஒரு கப்பு திருவண தேங்காய் ஒரு பவுல்ல சேர்த்துட்டு அது கூட ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு கால் கப்பு முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து அடுப்புல ஒரு குட்டி பேன் வச்சுட்டு அதுல ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதுல மாவை வந்து ஒரு கரண்டி சேர்த்து நல்லா பரப்பி விட்டுட்டு அது கூட பாத்தீங்கன்னா ஸ்டஃபிங்காக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை கொஞ்சம் திக்கான லேயரா அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து இந்த மாவை வந்து ஃபுல்லா வந்து கவர் ஆகுற மாதிரி ஊத்திடலாங்க. மேல வந்து ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அடுத்ததா வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்தோம்னா தேங்காய் பன் தோசை வந்து ரெடிங்க. இதை நாளா கட் பண்ணி உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. இது தேங்காய் பண்ணுன்னு நினைச்சு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழை ஃபாலோ பண்ணுங்க.